அனைவருக்கும் வணக்கம். இன்று உங்களிடத்தில் நான் பேசக்கூடிய வன உயிரினம் காடுகளின் பாகுபலி என்று கூட வர்ணனையாக சொல்லலாம். அதாவது இந்திய காட்டெருமைகளை பற்றி தான் பேச இருக்கின்றேன். பொதுவாக நம்ம பைசன் என்று சொல்லக்கூடிய வன உயிரினமானது அமெரிக்காவில் இருக்கின்றது. இந்தியாவில் நாம் பார்க்கக்கூடிய, நம்முடைய காடுகளில் பார்க்கக்கூடிய அந்த வன உயிரினமானது இந்தியன் கார் என்று சொல்வார்கள். இந்திய காட்டெருமைகள் என்று கூட நாம் சொல்லலாம். இந்த காட்டெருமைகளானது கார்ஸ் என்பது பொதுவாக தென்கிழக்கு ஆசிய நாடுகளிலே அதிகமாக இருக்கின்றது. மிகவும் குறிப்பாக பார்க்க போனால் இந்தியா, நேபாள், பூட்டான், சைனா, மியான்மார் இது போன்ற நாடுகளிலே அதிகமாக இருக்கின்றது. நம்முடைய நாடுகளிலும், அதாவது உலகத்தில் இருக்கக்கூடிய இந்த தெற்காசிய நாடுகளில் இருக்கக்கூடிய அந்த இந்தியன் கார்ஸ், இந்திய காட்டெருமைகள் என்பது 85% இந்தியாவில் தான் இருக்கின்றது. அந்த 85% இந்தியாவில் இருப்பது என்பது மிகவும் ஒரு பெருமையான ஒரு விஷயம். இந்தியாவிலே மிகவும் குறிப்பாக தமிழ்நாடு மற்றும் கர்நாடக மாநிலங்களிலே இந்த காட்டெருமைகளை நாம் அதிகமாக பார்க்க முடிகின்றது என்பது இன்னும் ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம் கூட என்று சொல்லலாம். இந்த காட்டெருமைகளை நாம் சரியாக பாதுகாக்காமல் விட்டால் ஒரு அழிவு நிலைக்கு சென்றுவிடும். அதுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு தற்போது இந்த காட்டெருமைகளானது நம்முடைய அண்டை நாடான ஸ்ரீலங்காவிலே, இலங்கையிலே மிகவும் அழிவு நிலைக்கு சென்றிருப்பது ஒரு வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயம். இந்த காட்டெருமைகளை பார்க்கின்ற பொழுது ஒரு வியப்பூட்டக்கூடிய உடல் அமைப்பு என்பது நம் அனைவருக்கும் தெரிந்த ஒரு விஷயம். அந்த உடல் அமைப்பை பார்க்கின்ற போது ஏராளமான சுவாரஸ்யமான விஷயங்கள் காட்டெருமைகளே இருக்கின்றது. மிகவும் குறிப்பாக இதனுடைய உயரமானது ஏறக்குறைய 5 அடி முதல் 7 அடி வரை வளரக்கூடிய ஒரு உயரத்தை நாம் பார்க்க முடிகின்றது. அதற்கு அடுத்த பிறகாக அதனுடைய திமில் என்று சொல்வார்கள், அதாவது ஹம்ப் என்று நாம் ஆங்கிலத்திலே சொல்வோம். அந்த திமிலை பார்க்கின்ற பொழுதுதான் ஒரு பிரமிப்பு, ஒரு வீரம் நிறைந்த ஒரு வன உயிரினமாக இதை நம்மால் பார்க்க முடிகின்றது. அதுபோக அதனுடைய 4 கால்களிலுமே வெண்மை நிற சாக்ஸ் அணிந்தது போல இருக்கும். அதை ஆங்கிலத்திலே ஸ்டாக்கிங் என்று நாம் சொல்வோம். அதை பார்க்கின்ற பொழுது நம் ஊரிலே இருக்கக்கூடிய எருமைகளிலிருந்து இந்த காட்டெருமைகளை நம்ம வேறுபடுத்தி பார்ப்பதற்காக ஒரு ஏதுவான ஒரு விஷயமாக அமையும். அதே போல அந்த காட்டெருமையினுடைய நெற்றியானது அகலமாக இருக்கும். சற்றே குழிந்த நெற்றியுடையதையும் நாம் பார்க்க முடியும். தலையானது பெரியதாக இருக்கும். அந்த காட்டெருமையினுடைய அந்த கொம்புகள், ஆன்ஸ் என்பது அரைவட்ட வடிவிலே இருப்பதை நம்மால் பார்க்க முடியும். ஆண் மற்றும் பெண் காட்டெருமைகள் இரண்டுக்குமே அந்த கொம்புகள் இருப்பதை நம்மால் பார்க்க முடிகின்றது. இதனுடைய எடை எவ்வளவு இருக்கும் என்பது அனைவருக்கும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று ஒரு ஆர்வம் இருக்கும். பொதுவாக ஆண் காட்டெருமைகளானது அதனுடைய நன்கு வளர்ந்த காட்டெருமைகள் 1.5 டன் வரைக்கும் வளரக்கூடியதாக இருக்கின்றது. ஏறக்குறைய 600 கிலோவிலிருந்து 1500 கிலோ வரைக்கும் இருப்பதை நம்மால் பார்க்க முடியும். அதே போல பெண் காட்டெருமைகளானது 400 கிலோவிலிருந்து 1000 கிலோ வரை இருப்பதை நம்மால் பார்க்க முடிகின்றது. இதுதான் அந்த காட்டெருமையை பொறுத்தவரை இருக்கக்கூடிய உடல் சார்ந்த ஒரு அறிவியல் சார்ந்த விஷயங்கள் என்று கூட நாம் சொல்லலாம். இந்த காட்டெருமைகளை நாம் யானைகளோடு ஒப்பிடலாம் ஒரு சில பண்புகளில். எவ்வாறு என்று பார்த்தால், பொதுவாக யானைகளிலே அந்த யானை கூட்டத்தை வழிநடத்தி செல்லக்கூடிய அந்த வயது முதிர்ந்த பெண் யானையை மேட்ரியார்க் என்று சொல்வோம். அந்த யானை தான் அந்த கூட்டத்தை வழிநடத்தி செல்லும். அதே போலதான் இந்த காட்டெருமைகளிலும் அந்த கூட்டத்தை வழிநடத்தி செல்லக்கூடிய அந்த ஒரு உயிரினம் என்று பார்த்தால் அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய வயது முதிர்ந்த காட்டெருமை தான் வழிநடத்தி செல்லும். எங்கே உணவு கிடைக்கும், எங்கே நீர் கிடைக்கும், எந்த வழியில் நாம் செல்ல வேண்டும், எங்கு தூங்க வேண்டும், எங்கு இருக்க வேண்டும் என்பதை முழுமையாக அந்த கூட்டத்திற்கு கற்றுத்தரக்கூடியது இந்த மேட்ரியார்க் என்று சொல்லக்கூடிய அந்த பெண் வயது முதிர்ந்த பெண் காட்டெருமை தான் என்று கூட நாம் சொல்லலாம். அதுபோக இதனுடைய குடும்ப வாழ்வியல் பண்புகளை நாம் பார்க்கின்ற பொழுது, இந்த ஆண் காட்டெருமைகளானது பெண் காட்டெருமைகளை அந்த புணர்ச்சி நேரத்தில் மட்டுமே சென்று அதை சந்தித்து புணர்ச்சியில் ஈடுபட்டு செல்கின்றது என்பது ஒரு அறிவியல் சார்ந்த உண்மை. அந்த புணர்ச்சி நேரம் என்று காலம் என்று பார்த்தால் பொதுவாக நவம்பர் மாதத்திலிருந்து ஜூன் மாதம் வரைக்கும் அந்த புணர்ச்சியிலே வெவ்வேறு காலங்களிலே ஈடுபடும். அந்த பெண் காட்டெருமையினுடைய கர்ப்பகாலம் என்று பார்த்தால் 9 மாதங்கள். 9 மாதங்கள் கழித்து ஒரு குட்டி அல்லது 2 குட்டிகளை ஈனுவதை நாம் பார்க்க முடிகின்றது. அந்த குட்டியானது ஏறக்குறைய 7 மாதங்கள் வரை தன் தாயோடு இருக்கும். 7 மாதங்கள் கழித்து ஒரு 3 வயதிலே அந்த பருவ முதிர்ச்சியை அடைகின்றது. பருவ முதிர்ச்சியை அடைந்த பிறகாக தனித்து வாழ ஆரம்பிக்கும். பெண் காட்டெருமையாக இருந்தால் கூட்டத்தோடு இருக்கும், ஆண் காட்டெருமையாக இருந்தால் தனித்து வாழ ஆரம்பிக்கும். அது என்ன ஆண் காட்டெருமைகள் தன் கூட்டத்தை விட்டு வெளியே செல்கின்றது என்று பார்த்தால், இதே வகையான ஒரு பண்புகள் யானைகளும் இருக்கின்றது. யானைகளினுடைய அந்த பருவ முதிர்ச்சி என்பது 14 ஆண்டுகள். 14 ஆண்டுகள் கழித்து அந்த ஆண் யானையானது தன் கூட்டத்தை விட்டு வெளியே சென்றுவிடும். இதே போல வெவ்வேறு கூட்டத்திலிருந்து இருக்கக்கூடிய அந்த ஆண் யானைகள்லாம் ஒன்றாக சேர்ந்து ஒரு குடும்பமாக, ஒரு கூட்டமாக வாழ்வார்கள். அதற்கு பேர் வந்து பேச்சுலர் குரூப் என்று சொல்லுவோம். அதே போலதான் இந்த காட்டெருமைகளும் 3 வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய ஆண் காட்டெருமைகள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து, வயது முதிர்ந்த ஆண் காட்டெருமைகளும் சரி, அனைவரும் ஒன்றாக சேர்ந்து ஒரு பேச்சுலர் குரூப், நாம் அதை வர்ணனையாக வருத்தப்படாத வாலிபர் சங்கம் என்று கூட நாம் சொல்லலாம். இவைகள் அனைத்தும் ஒன்றாக இருந்து கொண்டு புணர்ச்சியில் ஈடுபடுகின்ற போது மட்டும்தான் அந்த பெண் காட்டெருமைகளை தேடிச் செல்வதை நம்மால் பார்க்க முடிகின்றது. இந்த ஆண் காட்டெருமைகளானது ஒன்று கூட்டமாக இருக்கும், இல்லை தனித்து சாலிட்டரி என்று சொல்வார்கள், தனித்து வாழக்கூடியதை நம்மால் பார்க்க முடியும். பொதுவாக காட்டெருமைகள் அதிகமாக பகலிலும் சரி இரவிலும் இரண்டு நேரத்திலுமே இரை தேடி உண்ணக்கூடிய பழக்கத்தை கொண்டது. எந்த இடத்திலெல்லாம் அவை வந்து மனித நடமாட்டங்கள் அதிகமாக இருக்கின்றதோ அந்த இடங்களிலெல்லாம் அந்த நேரங்களிலெல்லாம் இரவு நேரத்தில் மட்டுமே இரை தேடச் செல்வதை நம்மால் பார்க்க முடியும். அதனால்தான் பகலிலே காடுகளிலே இந்த காட்டெருமைகள் நம்மால் அதிகமாக பார்க்க முடிவது இல்லை. உணவு சார்ந்த விஷயத்தை இந்த காட்டெருமைகளை நாம் பார்க்கின்ற பொழுது பொதுவாக காடிலே இருக்கக்கூடிய பழங்கள், அதே தாவரங்கள், செடிகள், மூலிகைகள், மூங்கில்கள் அனைத்தையுமே உண்கின்றன. அதிலே மிகவும் குறிப்பாக இந்த காட்டெருமைகளுக்கு ஒரு நாளைக்கு 20 கிலோ எடையுள்ள உணவானது தேவைப்படுகின்றது. அதே போல நீர் என்று பார்த்தால் 50 லிட்டர் அளவு நீரை தன்னுடைய குடிப்பதற்காக எடுத்துக்கொள்கின்றது என்பது உணவு சார்ந்த பழக்க வழக்கத்திலே நாம் பார்க்க முடியும். இந்த காட்டெருமைகளுக்கு எதிரிகள் யார்? இந்த காட்டெருமைகளுக்கு 5 எதிரிகள் இருக்கின்றார்கள். முதல் எதிரி புலி, இரண்டாவது எதிரி சிறுத்தை, மூன்றாவது எதிரி சால்ட் வாட்டர் குரோக்கடைல் என்று சொல்வார்கள். சால்ட் வாட்டர் குரோக்கடைல் என்று நாம் சொல்லுமேயானால் அது உப்பு நீர் முதலைகள் என்று கூட சொல்லலாம். நான்காவதாக செந்நாய்கள், ஐந்தாவதாக மனிதர்கள். இந்த 5 எதிரிகளும் இந்த காட்டெருமையை எவ்வாறு தாக்குகிறார்கள் என்று பார்த்தால், அதிகமாக வயது முதிர்ந்த ஒரு காட்டெருமையை புலிகள் சாதாரணமாக அடிக்கின்றன. பொதுவாக புலிகள் தன்னுடைய கழுத்து பகுதியிலே அதிகமாக குறி வைத்து அந்த காட்டெருமையை வீழ்த்தக்கூடிய திறமை கொண்டதாக இருப்பதை நம்மால் பார்க்கின்றோம். ஆனால் அந்த ஒரு காட்டெருமையை ஒரு புலி அடித்து விட்டால் அந்த புலிக்கு கொண்டாட்டம் தான். ஏறக்குறைய 5 முதல் 7 நாட்கள் வைத்து அந்த மாமிசமானது அழுக அழுக அதை மறைத்து வைத்து உண்பதை நம்மால் பார்க்க முடிகின்றது. இரண்டாவதாக செந்நாய்கள். செந்நாய்கள் பொதுவாக ஒரு பேக் என்று சொல்வார்கள், ஒரு கூட்டமாக சேர்ந்து கோஆபரேட்டிவ் ஹண்டிங் என்று சொல்வார்கள். ஒன்றோடன் ஒன்று சேர்ந்து அந்த காட்டெருமை உயிரோடு இருக்கின்ற பொழுதே ஒரு இடத்துல கையை கடிக்கும், ஒரு இடத்துல காலை கடிக்கும், உயிரோடு இருக்கிற போதே அதை கொன்று உண்ணக்கூடிய அந்த பழக்கத்தை நாம் பார்க்கின்றோம். ஆனால் செந்நாய்களால் பெரிய காட்டெருமையை வீழ்த்த முடியாது. சிறிய காட்டெருமைகள், ஒரு நடுத்தர வயதுள்ள காட்டெருமைகளை வீழ்த்த முடியும். அதே போல சிறுத்தைகள். சிறுத்தைகள் பொதுவாக சிறிய காட்டெருமைகளை உண்ணக்கூடியதை நம்மால் பார்க்க முடிகின்றது. அது மட்டும் இல்லாமல் இந்த சால்ட் வாட்டர் குரோக்கடைல் என்று பார்க்கின்ற பொழுது, ஒரு நீருக்குள்ளாக தண்ணீர் குடிக்க செல்கின்ற பொழுது அந்த ஓரங்களிலே இருந்து அந்த காட்டெருமையை நாம் கவ்வி பிடிப்பதை சில வீடியோ பதிவுகளில் நம்மால் பார்க்க முடியும். இது 4. ஐந்தாவதாக மனிதன். மனிதன் பொதுவாக அதனுடைய மாமிசத்துக்காகவும் அதனுடைய கொம்புக்காகவும் அந்த ட்ராஃபி என்று சொல்லக்கூடிய அதனுடைய தலைப்பாகத்துக்காகவும் முந்தைய காலங்களிலே அதிகமாக வேட்டையாடி இருக்கிறான் என்பது ஒரு நாம் அறிவியல் சார்ந்த ஒரு வரலாற்று பின்னணி சார்ந்த ஒரு விஷயத்தை நாம் படிக்கின்றோம். இதுதான் இந்த 5 வகையான எதிரிகள் தான் அந்த காட்டெருமைகளுக்கு காட்டிலே இருக்கின்றது. பொதுவாக எதிரிகள் வருகின்ற பொழுது அந்த காட்டெருமையானது அதனுடைய எதை தாக்குகின்றார்களோ அந்த காட்டெருமை சுற்றிலும் ஒரு வட்டமாக நின்று கொண்டு மற்ற எதிரிகள் அந்த தாக்கக்கூடிய தங்களுடைய குடும்பத்தைச் சேர்ந்த குட்டிகளையோ அதை இளம் வயது காட்டெருமைகளையோ தாக்கக்கூடாத அளவுக்கு பாதுகாப்பாக நிற்பதை நம்மால் பார்க்க முடியும். இதே போன்ற பழக்கத்தை நாம் யானைகளிலும் அதிகமாக நாம் பார்க்க முடியும். அடுத்ததாக இந்த காட்டெருமைகளை பற்றி பேசுகின்ற பொழுது இந்த காட்டெருமைகளால் இந்த சுற்றுச்சூழலுக்கு என்ன பயன் என்று பார்த்தால், இந்த காட்டெருமைகள் அந்த காட்டில் இருக்கக்கூடிய அந்த செடிகளையும் கொடிகளையும் அதிகமாக உண்டு அவை அதிகமாக வளர்ந்து விடாமல் பாதுகாக்கின்றது ஒன்று. அதே போல இந்த விதைகளை சாப்பிடுகின்ற போது அந்த சாணத்தின் மூலியமாக விதை பரவி அதிகமான புதிய தாவரங்கள் முளைப்பதற்கு ஒரு ஏதுவான சூழ்நிலையை ஏற்படுத்துகின்றது. மட்டுமல்லாமல் அந்த சாணத்திலே இருக்கக்கூடிய அந்த நியூட்ரியன் ஆனது, சத்துகளானது மீண்டுமாக அந்த நிலத்துக்கே சென்று நியூட்ரியன் சைக்கிளிங் என்ற ஒரு விஷயம் சீராக ஏற்படுவதற்கு ஒரு காரணமாக அமைகின்றது.
அதுபோல பல புலிகள் சரணாலயங்கள் இருக்கின்றது, புலிகள் காப்பகங்கள் இருக்கின்றது. அங்கு புலிகள் மட்டும் இருந்தால் புலிகள் வாழ முடியுமா? முடியாது. புலிகள் வேண்டும் என்றால் அதுக்கு தேவையான இரை வேண்டும். அதுக்கு சரியான இரை தான் இந்த காட்டெருமை, அதே போக சாம்பார் டீர், அதே போக மான், இதெல்லாம். ஆக அந்த புலிகள் செழித்து வாழ்வதற்கும் அந்த உணவுச் சங்கிலி சீராக இயங்குவதற்கும் இந்த காட்டெருமைகளானது மிக முக்கிய பங்கை வகிக்கின்றது. ஆக இதை இண்டிகேட்டர் ஸ்பீசிஸ் என்று சொல்வார்கள். ஒரு காடானது சிறப்பாக இருக்கிறது என்று சொல்லுவேமானால் அங்கு காட்டெருமைகளை பார்த்தால் அந்த காடானது சிறப்பாக இருப்பது என்று நம்மால் உணர முடியும். தமிழக காடுகளிலே அதிகமாக காட்டெருமைகளை நாம் பார்க்கின்றோம் என்றால் நம் காடுகளானது மிகவும் செழிப்பான காடுகளாக இருப்பதை நம்மால் உணர முடிகின்றது. ஆக இந்த அழகிய ஒரு வேர்ல்டு லார்ஜஸ்ட் பொவைன் என்று சொல்வார்கள். அதாவது கால்நடைகளிலே அதிகமான அந்த காட்டு மாடு, மாடு, எருமை இதுகளிலே அதிகமான உடல் எடை கொண்ட பெரிய வன உயிரினமாக இந்த காட்டெருமைகள் இருக்கின்றது. இந்த காட்டெருமைகளை பாதுகாக்க வேண்டியது அனைவரின் கடமை. ஆக பொதுமக்களாகிய நாம் வனத்துறையோடு இணைந்து இந்த அற்புதமான ஒரு உயிரை பாதுகாக்க முயற்சிகளில் இருப்போம். நன்றி.